ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கிட்டத்தட்ட அனைத்து ஆண்களுமே தங்களுடைய 20 வயதுக்குள் சுய இன்பம் செய்ய ஆரம்பித்து விடுகிறார்கள் என்கிறார் சென்னையைச் சேர்ந்த பாலியல் மருத்துவர் காமராஜ். தங்களுடைய டீனேஜ் மகன் சுய இன்பம் செய்வதை அறிந்த பெற்றோர்கள் பயப்பட வேண்டுமா அல்லது அது இயல்பானது என்று கடந்துவிட வேண்டுமா என்பதையும் விளக்கமாக சொல்கிறார் அவர். மனித வளர்ச்சியின் ஒரு பகுதிதான் பருவமடைதல். பெண் குழந்தைகள் என்றால் மாதவிடாய் வர ஆரம்பிக்கும். இதை மெனார்கி என்போம். இதுவே ஆண் குழந்தைகள் என்றால் 13 அல்லது 14 வயதில் பருவமடைவார்கள். அதற்கு முன்னரும் ஆகலாம். அது பரம்பரை தன்மையை பொறுத்தது. தூக்கத்தில் பாலியல் கனவுகள் வந்து விந்து வெளிவரும். இதை ஸ்பெர்மாக்கி என்போம். ஆணுறுப்பை தொடும்போது ஒருவித கிளர்ச்சியும் இன்பமும் வருகிறது என்பதை தெரிந்து கொள்வார்கள். பெண்களை பார்த்து ஈர்ப்பு வர ஆரம்பிக்கும். ஒரு கட்டத்தில் ஆணுறுப்பை தூண்டி விந்து வெளியேறும் போது மிகப்பெரிய கிளர்ச்சி கிடைப்பதையும் தெரிந்து கொள்வார்கள். இது 15 வயதிலும் நிகழலாம், 18 வயதிலும் நிகழலாம். ஆனால் கிட்டத்தட்ட அனைத்து ஆண்களுமே தங்களுடைய 20 வயதுக்குள் சுய இன்பத்தை கண்டுபிடித்து விடுகிறார்கள் என்றவர். சுய இன்பம் சரியா தவறா, மகனின் சுய இன்பத்தை பெற்றோர் எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று விளக்க ஆரம்பித்தார். 2-3 தலைமுறைகளுக்கு முன்னால் ஆண்களுக்கும் 13 அல்லது 14 வயதிலேயே திருமணம் நடந்துவிடும். அடுத்த சில வருடங்களிலேயே அவர்களுக்கு குழந்தையும் பிறந்துவிடும். அந்த காலகட்டத்தில் அதுதான் வழக்கம் என்பதால் இவ்வளோ சின்ன வயசுலேயே செக்ஸ் பண்ணி குழந்தை பெற்றுட்டாங்களே என்று யாரும் இதை தவறாக பார்க்கவில்லை. ஆனால் இன்றைக்கு டீனேஜ் ஆண்கள் சுய இன்பம் செய்தால் இந்த வயசிலேயே இப்படியா என்று பதற்றப்படுகிறோம். அவர்களை குற்றவாளிகள் போலவும் நடத்துகிறோம். இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் இன்றைய ஆண்களுக்கு கிட்டத்தட்ட 20களின் இறுதியிலோ 30களின் ஆரம்பத்திலேயோ தான் திருமணமே நடக்கிறது. இந்த வயது வரை பெரும்பாலான ஆண்கள் பாலியல் உறவில்லாமல் தான் இருக்கிறார்கள். அதனால் இயற்கையான பாலியல் உந்துதலால் அவர்கள் சுய இன்பம் செய்வதில் தவறில்லை. 13 வயதில் பருவமடைகிற ஓர் ஆணால் 30 வயது வரைக்கும் எப்படி எந்த விதமான பாலியல் உணர்வும் இல்லாமல் இருக்க முடியும்? சீ, என் பிள்ளை சுய இன்பம் செய்கிறானே என்று அவன் மீது கோபப்படவும் தேவையில்லை. இதனால பின்னாடி அவனோட திருமண வாழ்க்கையில பிரச்சனை வருமோ என்று பயப்படவும் தேவையில்லை. சுய இன்பம் என்பது எந்த ஆபத்தும் இல்லாத இயல்பான பாலியல் வெளிப்பாடு. 19ஆம் நூற்றாண்டுக்கு முன்பு வரைக்கும் விந்தை இழந்துவிட்டால் உடல் பலவீனமாகிவிடும், நரம்புகள் தளர்ந்துவிடும், பைத்தியம் பிடித்துவிடும் என்றெல்லாம் நம்பினார்கள். ஆனால் அதன் பிறனான ஆராய்ச்சிகள் சுய இன்பத்தால் பின்னாளில் எந்த பிரச்சனையும் வராது என்று நிரூபித்துவிட்டன. அமெரிக்கா, ஐரோப்பா போன்ற நாடுகளில் டீனேஜ் கருத்தரிப்பு அதிகமாகிவிட்டதால் சுய இன்பம் செய்யுங்கள் என்று அறிவுறுத்துகிறார்கள். சுய இன்பம் செய்பவர்கள் கெட்டவர்கள் இல்லை. இயல்பான பாலியல் உணர்வை அடுத்தவருக்கு தொல்லை தராமல் அவர்களே தணித்துக் கொள்கிறார்கள், அவ்வளவுதான் என்று முடித்தார் டாக்டர் காமராஜ்.